தமிழகம் முழுவதும் பாஜகவினரை தாண்டி அனைத்து அரசியல் கட்சியினர் மத்தியிலும் நேற்றைய தினம் amitshah பாஜக நிர்வாகிகளுடன் நடத்திய உயர்மட்ட சந்திப்பு, அதில் என்ன பேசப்பட்டிருக்கும் என்ற விஷயம்தான் விவாத பொருளாக இருந்தது. இவை அனைத்திற்கும் சமீபத்தில் amitshah திருநெல்வேலி வந்தபோது நடந்த மூன்று விஷயங்கள்தான் காரணமாகவும் கூறப்படுகிறது. கடந்த ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி கேரளாவிலிருந்து நேரடியாக திருநெல்வேலி வந்த amitshah பாஜக மாநில தலைவர் NainarNagendran வீட்டிற்கு சென்று அவர் அளித்த விருந்தில் கலந்து கொண்டார். அப்போது பாஜக மூத்த தலைவர்களும் வருவார்கள், அவர்களுடன் தமிழக அரசியல் நிலவரம், கூட்டணி கணக்குகள், அத்துடன் விஜய் அரசியல் வருகை போன்றவை குறித்து அவர்களின் கருத்துக்களை கேட்கலாம் என முடிவு செய்தார். ஆனால் அப்போது மூத்த தலைவர்கள் நிகழ்ச்சிக்கு அழைக்கப்படாத காரணத்தால் அப்போது அங்கு கருத்துக்களை கேட்கவில்லை. மேலும் அதன் பிறகு பூத் கமிட்டி விவரங்களை சேகரித்த amitshah டெல்லி செல்லும் முன்பு கூட்டணி கட்சிகளுடன் இணக்கமாக செல்லுங்கள் என குறிப்பிட்டிருந்தார். வழக்கமாக அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததிலிருந்து அமைதி காத்து வந்த Annamalai முதன்முறையாக எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக வெற்றி பெற அனைவரும் ஒற்றுமையாக பணியாற்ற வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். மேலும் பேட்டி ஒன்றில் தனக்கு கருத்து வேறுபாடு இருந்தாலும் ஒரு தொண்டனாக கட்சி தலைமை சொல்வதை கேட்பது தங்கள் கடமை எனவும் குறிப்பிட்டிருந்தார். இந்த சூழலில்தான் amitshah திமுகவிற்கு எதிராக வாக்குகள் பிரியக்கூடாது, அனைத்து சக்திகளும் ஒன்று சேர்ந்து திமுக கூட்டணியை எதிர்த்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என கணக்கு போட்டிருந்தார். ஆனால் கூட்டணியிலிருந்து பன்னீர்செல்வம் விலகியது நிச்சயம் தென் மாவட்டங்களில் வாக்குகள் பிரியும் நிலை உருவானது. அவற்றை டிடிவி தினகரன் மூலம் சரி செய்யலாம் என திருநெல்வேலி வந்த amitshah விடமும் கூறியிருந்தனர். ஆனால் நேற்றைய தினம் amitshah ஆலோசனை நடத்திய நாளில் தாங்களும் கூட்டணியை விட்டு வெளியேறுவதாக தினகரன் அறிவித்தே விட்டார். இதன் மூலம் தென் மாவட்டங்களில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு பின்னடைவு என்பது வெளிப்படையாக தெரிந்துவிட்டது. இந்த சூழலில்தான் amitshah அலுவலகம் மூலம் மூன்று நாட்களுக்கு முன்னர் பாஜக நிர்வாகிகள் டெல்லி வர அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் தமிழகம் வந்த மத்திய நிதியமைச்சர் NirmalaSitharaman பாஜக நிர்வாகிகளை சென்னையில் சந்தித்தது, அத்துடன் கடந்த கால தேர்தல் நடவடிக்கைகள் குறித்து விமர்சனம் செய்தது போன்றவை Annamalai யை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. அவர் நேரடியாக பாஜக அமைப்பு செயலாளர் சந்தோஷிடம் தமிழக அரசியல் நிலவரம் குறித்து அறியாமல் பேசுவது மிகவும் தவறான ஒன்று. கள சூழல் அன்று எவ்வாறு இருந்தது, இன்று எவ்வாறு இருக்கிறது என்பதை அறியாமல் தனிப்பட்ட காரணங்களுக்காக பிரதிபலனை எதிர்பார்த்து விமர்சனம் செய்கிறார்கள். தமிழக அரசியல் களத்தை அறிந்து பேச கூறுங்கள் என வெளிப்படையாக கூறியதாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து தான் நேற்று நடந்த கூட்டத்தில் Annamalai கலந்து கொள்ளவில்லை.
இந்த நேரத்தில்தான் தமிழக அரசியல் நிலவரத்தை தானே நேரடியாக கவனித்துக் கொள்வதாக amitshah குறிப்பிட்டிருக்கிறார். அத்துடன் கூட்டணியை முன்னேற்றும் வழிகளை கூறியிருக்கிறார். இதன் மூலம் இனி தமிழக அரசியலில் குழப்பத்தை தவிர்க்க நேரடியாக amitshah கவனிக்க இருக்கிறார். இதன் பொருள் என்பது வேறு. எந்த மத்திய அமைச்சர்கள், டெல்லி தலைவர்கள் கருத்துக்களை கேட்க வேண்டியது இல்லை என்ற கருத்தை பதிய வைத்திருக்கிறார். இது தவிர பாமக இப்போது வரை கூட்டணி கணக்குகளுக்கு ஒத்து வராதது, பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் போன்றோர் கூட்டணியிலிருந்து வெளியேறியது, விஜயின் கட்சி பிரிக்கப் போகும் வாக்குகள் குறித்து கருத்து கணிப்பு எடுக்க டெல்லி தலைமை முடிவு செய்திருப்பதாகவும் அதன் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்கும் எனவும் கூறப்படுகிறது.